இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. முஹம்மதுல் கஸ்ஸாலி ஆகிய நான் இஸ்லாமிய பாரம்பரிய அறிவு பொக்கிஷத்தில் குறைபாடுகள் இருப்பதை காண்கிறேன். அது இஸ்லாமிய சட்டக்கலை பகுதியில் உள்ள வணக்க வழிபாடு, கொடுக்கல் வாங்கல்கள் போன்ற பிரிவுகளின் கிளை பகுதியில் நீண்ட நெடுங்காலத்தை தொலைத்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. கிளை விவகாரங்களில் இந்த அளவு காலத்தை செலவழித்த வேறு சமூகத்தை காணவே முடியாது. உதாரணமாக வுழு என்ற தலைப்பை பாருங்கள். இரண்டே நிமிடத்தில் படிக்க முடியுமான ஒரு பாடம். ஆனால் அதற்கு பல பாகங்கள் கொண்ட பல நூறு பக்கங்கள் கொண்ட புஸ்தகங்கள் எழுதப்பட்டுள்ளன. அந்த பாடம் கருத்து வேறுபாட்டு குவியலாக மலிந்து காணப்படுகிறது. இது மிகுந்த ஆச்சரியத்தை தருகிறது. இந்த விந்தையான ஆய்வுகளை பார்த்துவிட்டு எனது சில புத்தகங்களில் வுழு என்ற பாடத்திற்கு உடற்கூற்றியல் சாஸ்திரம் என பெயரிட்டுள்ளேன். சந்தேகமின்றி இந்த சில்லறை விஷயங்கள் இஸ்லாத்தின் பெரும் ஆய்வுகளுக்குரிய இடத்தை பிடித்துள்ளன. சுத்தம் செய்தல் என்ற பாடத்தில் வுழு என்ற அத்தியாயத்தை படிப்பதற்கு மூன்று மாத காலம் செலவழிப்பதை விட்டுவிட்டு திருக்குரான் கூறும் ஆது சமூது சமூகங்கள் பற்றியும் அவர்கள் ஏன் அழிக்கப்பட்டார்கள் என்பது பற்றியும் ஆழமாக படிப்பது எவ்வளவோ பயனுள்ளது. பனு இஸ்ராயேல் சமூகத்தில் ஏற்பட்ட சீர்கேடுகள் யாவை? அவர்களிடம் சத்தியம் எப்படி வெறும் புறத்தோற்றமாக சடங்காக மாறியது? இறை தொடர்பாக இருக்க வேண்டிய மார்க்கம் எப்படி இன ரீதியான தொடர்பாக சுருங்கியது என ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய பாடங்கள் நிறையவே உள்ளன. திருக்குரான் கூறும் கதைகளை வாசிக்கும் போது இத்தகைய சிந்தனைகளை ஆழமாக படிக்க முடியும். ஆனால் நாம் அதில் அலட்சியமாக இருந்துவிட்டோம். திருக்குரானின் உயிரோட்டமான அந்த தொடர்பை விட்டு தூரமாகிவிட்டோம். அவ்வாறே பிரபஞ்சத்தை ஆராயும்படி கூறும் வசனங்களை விட்டும் நமது சிந்தனை தூரமாகிவிட்டது. நம் சமூகம் பதிமூன்று பதினான்காம் நூற்றாண்டுகளில் சட்டக்கலையின் கிளை விவகாரங்களில் மூழ்கி சிந்தனை தடுப்புக்கு ஆளாகிவிட்டது. திருக்குரான் செவ்வாய் கிரகத்தின் கூற்றாகவே பார்க்கப்பட்டது. சமூகத்திற்கு குரான் வசனங்களுக்கான பொருள் தெரியாது. அதன் இலக்கு புரியாத புதிராகவே இருந்தது. அது வழிகாட்டும் ஒளிவிளக்கு என்பது தெரியவே தெரியாது. மத்ஹபுகளின் சட்ட வசனங்களே வாழ்க்கை வழிகாட்டியாக காணப்பட்டன. வேத வசனங்களாக பார்க்கப்பட்டன. இது எத்துணை பெரிய ஆச்சரியம்! மதரசாக்களில் கூட திருக்குரான் வெறுமனே ஓதுவதற்காக படிக்கும் நிலையே இருந்தது. அதனை கற்பதற்காக படிக்கும் நிலை இருக்கவில்லை. எனவே இந்த காலத்தில் சமூக மறுவாழ்வுக்காக உழைக்கும் சீர்திருத்தவாதிகளின் பொறுப்பு இரட்டிப்பாகவே உள்ளது. அறிவும் துணிவும் வலிமையும் கொண்ட புனரமைப்பாளர்கள், சீர்திருத்தவாதிகள் காலத்தின் தேவை. காரணம், இஸ்லாத்தின் யதார்த்தங்களை மக்களின் பார்வையை விட்டும் தடுக்கும் கனத்த திரைக்கு முன்னால் நாம் உள்ளோம். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.